வியூவர்ஸ், எவ்வளோ வீடுக்கு மத்தியில் தான் வீடு கட்டிருக்காப்புல. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடை பாருங்கள். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடு, ரெசிடென்சியல் நிறைந்த ஏரியாவில் இந்த வீடு அமைப்பட்டுள்ளதுங்க. வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் கிருஷ்ணகுமார். வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல் வந்து சோழர்களின் சொர்க்க பூமியான தஞ்சாவூரில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஸோ நம்ம கும்பகோணத்தில் வந்து வீடுகள் போட்டுருக்கோம், நம்ம சேனல் பார்த்துருப்பீங்க. ஸோ வாடிக்கையாளர் வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு அழகான முழுக்க முழுக்க மணலில் கட்டப்பட்ட வீடாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு கட்டின ஒரு இன்ஜினியரோட பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீட்டோட ஓனர் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிச்சிடறேன். ரவி சார் வாங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட்டப்பட்ட வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குது, இதோட பட்ஜெட்டு, லொக்கேஷன் எல்லாமே எக்ஸாக்டாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். சார் வாங்க sir. Sir engineer Krishnakumar sir. Sir இவங்க தான் நம்ம சார் ரவிக்குமார். இவர் தான் அந்த வீடை வந்து ஃபுல்லாக கட்டிட்டு இருக்காப்ப. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நம்ம மெடிக்கல் காலேஜ் வந்து ஒரு 2 கிலோமீட்டர், தஞ்சாவூர் பெரிய கோயிலேருந்து 3 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட 10 வீடுகள் பண்ணியிருக்காரு. இது தான் அவருடைய 11வது project. So sir name Ravikumar. Thank you sir.
Ravichandran.
Ravichandran, thank you. So நம்ம வீட்டோடைய எலிவேஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மக்களே, ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்க்ரீன் நம்பரில் உள்ள நம்ம டேரக்டாக ஓனர் நம்பர் போட போகிறோம். ஸோ நீங்கள் வீடு வாங்கணும்னாலும் சரி, கட்டணும்னாலும் சரி, விற்கணும்னாலும் சரி, கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீட்டுடைய டைரக்ட் ஓனர் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குறோம். உங்கள் வீடு வேணும் ஆசைப்படுறவங்க அந்த வீட்டு நம்பர் டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம் ஃபோன் பண்ணி. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா land area 1200 square feet, built up area வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட வீடு தான் பார்த்துருக்கோம். 2 BHK with car parking, luxury car parking பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கார் பார்க்கிங் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு அதாவது 12 feet 9 inches by 10.5 ஃபீட்டுக்கு அமையப்பட்டுள்ள கார் பார்க்கிங் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அஸ்யூஸ்வல் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு ஷூ ரேக் நமக்கு செட்டப் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு லக்ஸரி கார் நிறுத்தலாம், இல்லை இனோவா ஃபார்ச்சுனர் நிறுத்தக்கூடிய அளவுக்கு சைஸ் நமக்கு இந்த போர்ட்டிகோ அமையப்பட்டுள்ளது. ஸோ என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த கிரானைட்டாக இருக்கட்டும், ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் போடப்பட்டுள்ளது. ஸோ இதில் முக்கியமான வீட்டுக்கு அமைய தேவையானது வந்து safety gate. So safety gate பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ லிவிங்கில் என்ட்ரி ஆகிறோம். இந்த டோரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸான டோர் போடுறாங்க. Teak wood frame with shutter. இது என்ன ஹைலைட் அப்படின்னாக்கா நார்மலாக கட்டக்கூடிய இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி, அதாவது நாகக்கடை அடிப்போம் இல்லையா, இந்த டீ கூட்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அந்த விஷயங்கள், நாகநிலை ராஜன்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த திக்னஸ்லாம் பாருங்கள், நல்லா 6 inches by 4 inches போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் போட்டிருக்கக்கூடிய மெயின் டோர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எலிவேஷன் ஃப்ரண்டோடைய லுக் பாருங்கள். ஸோ லிவிங் ஹாலில் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 13 feet 1.5 inches by 11 feet 3 inches அமையப்பட்டுள்ள அட்டகாசமாக ஒரு பூஜை ரூம் ஈஸ்ட் ஃபேசிங் உள்ளது. பூஜை டிவி ஷோகேசிங்கோட அமையப்பட்டுள்ள வீடு லிவிங் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒயர்ஸாக இருக்கட்டும், சுவிச்சஸாக இருக்கட்டும், எல்லாமே பிராண்டடாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபினோலாக்ஸ் பிராண்டில் பண்ணியிருக்காங்க. ஷோகேசிங் அமைப்பட உள்ளது. இது உட்ல பண்ணி தராங்க, ஃபுல்லாக உட்ல பண்ணி தர போகிறாங்க. வித் மைக்காவோட நல்ல ஒரு நியூ டிசைன் பண்ணி தர போகிறாங்க இதை. ஸோ டைல் பார்த்தீங்க அப்படின்னா நியூ வெரைட்டி போட்டுருக்காங்க. பிராண்டட் பார்த்தீங்கன்னா கஜாரியா டைல் போட்டிருக்காங்க. 4x2 tiles போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எல்லாரும் விரும்பக்கூடியது நார்த் ஃபேஸிங் உள்ள வீடு. மெயின் டோர் என்ட்ரி டேரெக்டாக பின்பக்கம் கொல்லப்புற டோர் கேட்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அமையப்பட்டுள்ளது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் கேட் கொல்லப்புறத்துக்கு உண்டான டீ குட் ஃப்ரேம் செய்யப்பட்ட டீ குட் ஃப்ரேம் வித் ஷட்ரு கொல்லப்புறத்து சேஃப்டி கேட்டோட போட்டிருக்காங்க அமையப்பட்டுள்ளது. ஸோ நம்ம வீட்டில் நாலா பக்கம் சுற்றி வர அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. ஸோ லாஃப்ட் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் நம்ம வந்து செட் பேக் கொடுத்துருக்க வந்திருக்கு. காம்பவுண்டோட இருக்குது, இண்டிவிஜுவல் காம்பவுண்டோட. ஸோ பூஜா பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸாக வந்து உட்ல பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு, வடக்கு பார்த்த வீடு, பூஜா ஈஸ்ட் ஃபேஸிங் அமையப்பட்டுள்ளது. ஸோ டாப்பில் நம்ம வைக்கக்கூடிய ஃபோட்டோஸ்க்கு ஆக்குபை பண்ணிக்கலாம். கீழே வந்து பூஜை பொருளுக்கு உண்டான ஸ்பேஸ் அவன் அடாப்ட் பண்ணிக்கலாம் உள்ள. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய லிவிங்ல அடுத்து நெக்ஸ்ட் அக்சஸ் பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா secondary master bedroom. Master bedroom 11 by 10.5 அமைப்பட்டுள்ள master bedroom. So எல்லாருமே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ஒன்று தான் கொடுப்பாங்க, ஒரு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க பெட்ரூமில். ஸோ நம்ம 2 விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இதை safety grill 12 mm with teakwood frame, teakwood shutter with design glass. So ரெண்டு விண்டோ அமைப்பட்டுள்ளது. இதில் ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவலாக வந்து ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நான் எப்போ போல் கபோர்டு இருக்குது, கபோர்டு, லாப் கபோர்டு. ஸோ இது மாஸ்டர் பெட்ரூம் attach toilet, western toilet. So இதில் சிபி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டாக போட்டிருக்காங்க. நைசர் பிராண்டு சிபி ஃபிட்டிங். நம்ம அது soap holder, wash basin, western closet, tile up to roof level போட்டிருக்கோம்.
நம்ம ஜெகதாம்பல் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 20 கிராம்ஸ் கோல்டு காயின் வந்து ஆஃபர் தராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஜிபே 500 ரூபாய் கட்டிட்டீங்கன்னா அதுல ஒரு ஆஃபர் இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி இஎம்ஐ ஆஃபர் இருக்கு. அது இல்லாம லோன் ஆஃபர் பண்ணி தருவாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 13 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட வீடு பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 16 லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நம்மள்ட்ட வீடு பண்ணி தராங்க. அதே மாதிரி இந்த மாதிரி 6 ஆஃபர்ஸ் நம்மள்ட்ட இருக்கு.
மக்களே, இப்போ நம்ம மாஸ்டர் பெட் பார்த்தோம் இல்லையா? மாஸ்டர் பெட் டாப்பில் தான் கொடுத்துருக்கோம். நம்ம லோ ரூஃப், அதாவது ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. அட்டாச்சு பாத்ரூமுடைய டாப் பார்த்தீங்கன்னாக்கா வித் அழகான லைட்டோட அமையப்பட்டுள்ளது அந்த low roof storage capacity. So இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா லாபி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 by 7க்கு ஒரு லாபி. ஸோ நம்ம லிவிங்ல அக்சஸ் பண்ணுறோம் அப்படின்னா காமன் டாய்லெட் போய்க்கலாம். காமன் டாய்லெட்டுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ப்ரொவிஷன் தான் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன். ஸோ இதை எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
பாத்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக போட்டிருக்கு. PVC door, okay, first class brand PVC door போட்டிருக்கு. ஸோ இந்த காமன் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்க 6 by 4.5 சைஸில் அமையப்பட்டுள்ளது காமன் டாய்லெட். பாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா 1 by 1ல் ஆண்டிஸ்கட் டைல் போட்டிருக்கோம். கிளாசி டைல் போட்டிருக்கோம். 1 by 1.5ல் நம்ம கிளாஸ் டைல் வந்து வால் டைல் அப்ளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அதில். ஸோ இதுலேயும் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. ஸோ லூவர்ஸ் எல்லாம் அமையப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்களே கிச்சன் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்க்ரீனில் தம்ப அவங்களுக்கு இந்த வீட்டுடைய விலை, லொக்கேஷன் எல்லாமே இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்ன பெனிஃபிட் அப்படின்னாக்கா நம்ம ஃபர்தராக போகிற வீடியோ ஒவ்வொரு வீடியோஸ் அப்டேட் உங்களுக்கு வந்து வந்துட்டே இருக்கும். இதை பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு பயங்கரமாக ஏர்னிங், அதாவது கற்றுக்கலாம், விஷயம் கற்றுக்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வீடு வந்து விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிச்சன் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சன் சைஸ் பார்த்தீங்க அது 8 by 8.5 kitchen size. So நம்ம எப்போ சொல்கிற மாதிரி தான் கிச்சன் வந்து எப்போவுமே வந்து லேடிஸ்க்கு வந்து ஹைட்டாக இருக்கக்கூடாது. இந்த லோ, அதாவது ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் கிரனைட் மேடை, அதாவது கிச்சன் கிரனைட் மேடை வித் வாட்டர் பீடிங். எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், வாஷ் பண்ணுவோம், ஒரு பால் வைக்கிறோம், சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அதாவது கீழே சீப்பேஜ் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி பண்ணக்கூடிய விஷயம் இந்த வாட்டர் பீடிங். ஸோ விண்டோ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 3 by 4 4 ஃபீட்டுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன ஹைலைட்டை பார்த்தீங்கன்னாக்கா மோட்டர் பாயிண்ட் கண்ட்ரோல் பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்கோம். இது எதனால் அப்படின்னாக்கா டிவி பார்க்கும்போதோ கிச்சன் சமைச்சிருக்கும் போது ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலிண்டர் அடாப்ட் பண்ணுறதுக்கு ஈஸ்ட் ஃபேசிங் வந்து இங்கே வந்து சிலிண்டர் போஸ்ட் கொடுத்துருக்கோம். சிங்க் எஸ்எஸ் சிங்க் கொடுத்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு காவிரி வாட்டர் ப்ளஸ் வந்துட்டு போர் வாட்டர் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆர்ஓ ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு, டாப்பில் ஆர்ஓ ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. டைல் எல்லாமே 2 ஃபீட் போடுவாங்க நார்மலாக, நம்ம வந்து 4 ஃபீட் ஹைட் டைல் போட்டிருக்கோம். ஸோ லெஃப்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம கிச்சனுக்கு உண்டான ஸ்டோரேஜுக்கு உண்டான கபோர்ட் ப்ளஸ் லாஃப்ட் அவைலபிளாக இருக்குது. லைட் எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து யாருமே பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாமே. அதாவது லைட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்மியாக உங்களுக்கு, அது ஸ்பாட் லைட் போடுறதுனால. ஸோ மக்களே இப்போ இது பார்த்து, அதாவது ஆக்சுவலி இது எல்லாமே காஸ்ட்லியாக பண்ணிருக்கக்கூடிய வீடு, ப்ரீமியம் லுக்காக இருக்குது, அட்டகாசமாக வீடு இது. எந்த ஒரு ஸ்பேஸ் வேஸ்ட் பண்ணாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்ஸில் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் ஆக்சுவலாக காமன் போர்ஷன் இருக்கிறது லாபி. ஸோ இதில் வாஷிங் மிஷின் ஏரியா ப்ரொவிஷனில் லாப்டில் கபோர்டு கொடுத்துருக்காங்க, லாப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த லாப்ட் மேலே தான் நம்ம யூபிஎஸ் அடாப்ட் பண்ணிக்கலாம். யூபிஎஸ் அடாப்ட் பண்ண ஏரியா. செகண்ட் பார்க்க போகிறது நம்ம secondary bedroom. Secondary bedroom means நம்ம children's room, guest room. So இதோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10 by 10.5. So இந்த டோர் பார்க்குறீங்க அப்படின்னா டோர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த teak wood frame with compressing, அதாவது ப்ரெஸிங் டோர். நல்ல ஒரு அழகான மயில் பட்ட ஒரு டிசைனோட இருக்குது. ஃபிட்டிங்ஸ் இருக்குது, பிராண்டட் போட்டிருக்காங்க எல்லாமே. So branded name GM doors.
ஸோ கலர்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டை பொறுத்தையும் பார்த்தீங்கன்னா மக்களை, இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா 2 கோட் பட்டி பார்த்து, 2 பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து 3 கோட் கலர் வாஷ் பண்ணிருக்க முடியுது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணலில் கட்டின வீடு, அது அட்வான்டேஜ் நமக்கு ப்ளஸ். ஸோ எல்லா பெட்ரூமும் பாருங்கள், கிச்சன்லையும் பாருங்கள், எல்லாமே 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க இது கட்டின இன்ஜினியர்ஸ். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 விண்டோஸ் கார்னர் பண்ணியிருக்காங்க. நம்ம காட் அடாப்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்க ஏர் வென்டிலேஷன் நல்லா பக்காவே இருக்குங்க. இதுலேயும் ஏசி ப்ரொவிஷன் இருக்குது, லாஃப்ட் கபோர்டு அவைலபிள்.
இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கீரனூர் இறைவன் நகரில் நிற்கிறோம். அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 325, 375, 425 ரூபா இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் நினைப்பீங்க, என்னடா அப்போ நம்ம வந்து 275 ரூபாய்க்கு தானே கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இன்றைக்கி கஸ்டமர் விற்கிற ரேட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு வந்து இங்கே டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், அவ்வளோ வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க உள்ள.
மக்களே, ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீடை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும் வகையில் நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணலாம். அந்த நம்பர் யார் நம்பர் இல்லை, டேரெக்டாக ஓன் நம்பர் போட போகிறோம். ஸோ வாங்க, நம்ம டெரஸ்லேருந்து இந்த லொக்கேஷன் பட்ஜெட் நான் சொல்ல போகிறேன். ஸ்டெப்ஸ் பாருங்கள், எல்லாருமே வந்து ஹேண்டைல் போடுவாங்க. ஆக்சுவலி எஸ்எஸ்எம்எஸ்ல போடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அதாவது பிரிக் ஒர்க் வித் பிளாஸ்டிங்லேயே ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. கைப்பிடி செவர், அதாவது ஸ்டெப்ஸில். ஸோ டாப் டெரஸுக்கு வந்துட்டோம். டெரஸில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தட்டோடுன்றதுல கூலிங் டைல் போட்டிருக்கோம். நம்ம டாப்பில் பார்த்துருக்க மக்கள் பாருங்கள், வியூவர்ஸ், எவ்வளோ வீடுக்கு மத்தியில் தான் வீடு கட்டியிருக்காப்புல. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடை பாருங்கள். சரௌண்டிங் ஃபுல்லாக வீடு, ரெசிடென்சியல் நிறைந்த ஏரியா இந்த வீடு அமைப்பட்டுள்ளதுங்க. இந்த வீடு உங்களுக்கு இமீடியட்டாக வேணும். நீ வீடியோ பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணலாம். ஸ்க்ரீனில் உள்ள number direct owner purchase பண்ணுற மூலமாக உங்களுடைய கமிஷன் காசு அவாய்ட் பண்ணப்படும். No brokerage, no commission. Okay. So இந்த வீடை பற்றி நம்ம கீழே பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாமே ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் கட்டப்பட்ட வீடு, காலம் போட்டு கட்டின வீடு. வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள யூபியூசி ட்ரிபிள் லேயர் டேங்க் அமையப்பட்டுள்ளது. UPVC tank 1000 litre capacity triple layer உள்ள டேங்க் அமையப்பட்டுள்ளது. ஸோ மக்களை, இப்போ நம்ம இந்த இதோட பட்ஜெட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஆர்வத்தில் எதிர்பார்த்துருக்கீங்க. இதோடைய பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 45 lakhs only. இது எங்கே அமையப்பட்டிருக்காங்க? கரெக்டாக நம்ம வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் 3 கிலோமீட்டர், தஞ்சை பெரிய கோயில் வந்து 2 கிலோமீட்டர் அமையப்பட்டுள்ள இந்த வீடு. ஸோ பட்ஜெட் இப்போ 45 lakhs, 45 lakhs விலை குறைப்பு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்ட்ட நீங்கள் பேசி உங்களுடைய கனவு மனையை புக் செய்து கொள்ளலாம். ஸோ மேன்மேலும் இந்த நம்ம சேனலில் உங்களுடைய வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வீடு வந்து விற்கணும் அப்படின்னாக்க மேலும் விளம்பரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.